குருவாயூரப்பனுக்கு இரவுல சிகப்பு கௌபீனம் ஏன் சாத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? குருவாயூரப்பனோட தீவிர பக்தையான ஒரு மூதாட்டி காலையும் மாலையும் கண்ணனை தரிசிச்சுட்டு வரத வழக்கமா வச்சிருக்காங்க. ஒரு நாள் இரவு தரிசனம் முடிச்சிட்டு வரும்போது பெரும் காற்றோட மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையில தான் எப்படி வீட்டுக்கு போவோம்னு கலங்கியபடியே குருவாயூரப்பனோட நாமத்தை சொல்லிட்டே தள்ளாடிட்டு நடந்திருக்காங்க. அப்ப அங்க வந்த சிறுவன், கவலைப்படாதீங்க பாட்டி, நான் உங்களை வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன்னு பாட்டிய வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு, பாட்டி என்னோட துணி எல்லாம் மழையில நனைஞ்சிருச்சு, உங்க சேலையோட ஒரு பகுதியை கிழிச்சு தரீங்களான்னு கேக்குறாரு. பாட்டியும் தான் அணிஞ்சிருந்த சிகப்பு சேலையில ஒரு பகுதியை அந்த பையன்கிட்ட குடுக்கறாங்க. மறுநாள் காலையில குருவாயூரப்பனோட சன்னதியை திறந்த அர்ச்சகருக்கு அதிர்ச்சி காத்திருக்கு. சகல அலங்காரத்தோட இருந்த குருவாயூரப்பனோட மேனியில சிகப்பு கௌபீனம் மட்டும் இருந்திருக்கு. வழக்கம் போல மறுநாள் காலையில தரிசனத்திற்கு வந்த பாட்டி இந்த காட்சியை கண்டு அகமகிழ்ந்து போறாங்க. நேற்றிரவு நடந்ததை அர்ச்சகர்கிட்ட சொல்லி தன்னோட சிகப்பு சேலையும் காமிக்கிறாங்க. இந்த நிகழ்வுல இருந்து தான் குருவாயூரப்பனுக்கு இரவுல சிகப்பு கௌபீனம் சாத்துவது வழக்கத்துக்கு வருது.